பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே, ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார், ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார். நேரும் துன்பம் யாவையும் தீர்த்தும் வைக்கும் பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடினும் மண்ணினாலே செய்திடினும், மஞ்சளிலே செய்திடினும் மண்ணினாலே செய்திடினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார், ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொழு கட்டையும், அவல் பொறி கடலையும் அரிசி கொழு கட்டையும் கவலையின்றி உண்ணுவார் கண்ணை மூடி தூங்குவார், கவலையின்றி உண்ணுவார் கண்ணை மூடி தூங்குவார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினம், கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார், எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார், பெருமை வாய்ந்த பிள்ளையார்.